ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம அவர் கிச்சனில் என்ன சமையல் பார்க்கலாம். 3:30 வீடியோவில் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தாங்க பண்ண போகிறோம். அதுவும் ஒரு டம்ளர் அரிசியில் எப்படி சிக்கன் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பார்த்தீங்க என்னென்ன பொருள் நம்ம எடுத்து வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடுங்க, குயிக்காகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பேச்சுலருக்கும் ஒரு ஆப்டான ஒரு டக்குன்னு செய்கிற ஒரு சிக்கன் பிரியாணி இது. ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் நெய்யுங்க. நெய் உங்களோட ஆப்ஷன்ஸ் தான். நெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. 2 வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் மசாலா அதிகமாகவும், ரொம்ப ட்ரையாக இருந்தால் எங்கள் வீட்டில் பிடிக்காது. மசாலா அதிகமாக இருக்கணும். கொஞ்சம் எங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த கில்லி பிரியாணின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கணும். ட்ரையாக இருந்தால் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, பிடிக்காது. இந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயத்து கூட 3 பச்சை மிளகா. பச்சை மிளகாலாம் உங்களோட காரத்தை பொறுத்து தாங்க. காரம் உங்களுக்கு எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைய போட்டுக்கலாம். ஆனால் அரிசி அளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி, வீட்டு அரிசி, சாப்பாட்டு அரிசிங்க, பாஸ்மதி அரிசி கிடையாது இது. நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயத்தை மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டு ஒரு 2 செகண்டு ஒரு 3 செகண்டில் கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். அது ஒன்றும் இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி ரெண்டும் சேர்ந்து நல்லா வதக்கணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லு, ரா ஸ்மெல்லு போகணும். தக்காளியும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கலாம். திரும்ப என்னென்னா இது என்னோடய ஆப்ஷன்ஸை நாங்கள் அதை விரும்பி சாப்பிட்றது சொல்கிறேன். ஆனால் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு சைஸ் தக்காளி. எங்களுக்கு அந்த கொஞ்சம் டேங்கி டேஸ்ட்டு பிடிக்கும். ரொம்ப உதிரி உதிரியாக இருந்தால் எங்களுக்கு பிரியாணி பிடிக்காது. அதனால் இது என்னோடய ஓன் ஸ்டைலு, என்னோடய வீட்டில் சாப்பிட்றவங்களுக்கான ஒரு டேஸ்ட் எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி தான் நான் இதில் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. வெங்காயமும் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு கை கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து ஒரு கை அதை போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு, நான் ஆல்ரெடி அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கனில் கொஞ்சம் சிக்கன் நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு பேலன்ஸ் சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தயிர், உப்பு, தனி மிளகாத்தூள் மூணும் போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டேங்க. ஏன்னா அப்போ அந்த கறி சாப்பிடும் போது பிரியாணியில் நம்மளுக்கு சக்கை மாதிரி இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதில் காரம், உப்பு எல்லாமே வந்து ஊறி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம காரம் உப்பு பார்த்துக்கலாம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு. பிரியாணி, பிரிஞ்சி சாதம் இதெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் நம்ம நார்மலாக குழம்பு பார்க்குற டேஸ்ட்டோட ஒரு கல் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த அரிசியை போட்டு சாதம் நமக்கு வரும்போது கரெக்டாக இருக்கும். இது ஒரு சின்ன டிப்ஸுங்க. இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி, இதுதான் கணக்கு வீட்டு அரிசிக்கு. நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் இதில் வைப்பேன். ஏன்னா அது சொல்கிறேன் பார்த்தீங்களா, எங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி ட்ரையாக இருந்தால் பிடிக்காது பிரியாணி, கொஞ்சம் ஒரு இதுவாக இருந்தால் தான் எங்களுக்கு சாப்பிட பிடிக்கும். அதனால தான் நான் அப்படி பண்ணியிருக்கேன். இப்போது தண்ணி நல்லா கொதித்தோன்னே உப்பு காரம் பார்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்தோன்னே ஊற வச்சுருந்த வீட்டு அரிசி, சாப்பாட்டு அரிசி ஒரு டம்ளர் அதையும் நல்லா போட்டாச்சு. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம லெமன் ஒரு அரை லெமன் தான், அரை லெமன் சேர்த்துக்கலாம். நான் லெமன் சேர்த்ததை இதை காட்டல, நான் மறந்துட்டேன் எடுக்கிறதுக்கு. இப்போ நல்லா கொதித்தோடனே குக்கரை நம்ம மூடிடலாம். குக்கரை மூடிடலாங்க. எப்போவுமே குக்கரை போட்டோடனே விசிலை போடக்கூடாது. அந்த விசில் வரும் பார்த்திங்களா, நமக்கு உள்ளேருந்து அந்த காற்று வரும்ல, அது வந்தோடனே தான் நம்ம வந்து குக்கர் விசிலை போடணும். இப்போ வந்துடுச்சு பார்ப்பீங்க நீங்கள். விசிலை போட்டாச்சு. விசிலை போட்டு 2 விசிலுங்க. என்னோடய சாப்பாட்டு அரிசி என்னோடய வீட்டு குக்கருக்கு 2 விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் கூட வைக்கலாம். நான் ஆனால் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு கூட போட்டோம்னா கரெக்டாக இருக்கும் எனக்கு. எடுத்தோம்னா இப்போ நமக்கு சுவையான ஒரு home made chicken biryani, simple and quick taste biryani ready. இந்த ஒரு கிரேவி பார்ப்பீங்க. அந்த கிரேவியை நான் மறந்துட்டேன் அதை எடுக்கிறதுக்கு. அது ஒரு சிம்பிள் கிரேவி தான். அது இன்னொரு நாள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த கிரேவி. இந்த பிரியாணி, வெஜ்ஜு குஸ்காலாம் செய்யும் போது அந்த கிரேவி சும்மா காசு இல்லைன்னா கூட ஒரு 50 ரூபாய்க்கு சிக்கன் வாங்கி கூட அந்த ஒரு கிரேவி பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.